Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு பிரதமர் modi அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. சந்திச்சு தமிழ்நாட்டுடைய சில கோரிக்கைகளை வச்சிருப்பதாக சொல்றாங்க. மொத்தம் நாற்பது நிமிடங்களான இந்த சந்திப்பு என்பது நடந்திருக்கிறது. அது என்ன சந்திப்பு நடந்துச்சு, என்ன பேசணும் அப்படின்றத தனிப்பட்ட முறையில பிரஸ் மீட்டாவே முதலமைச்சர் அவர்கள் நடத்தி இருந்தாங்க. பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. முதலமைச்சர் வைத்த இந்த கோரிக்கையை எல்லாம் பிரதமர் modi ஏற்பாரா? இந்த நாற்பது நிமிடங்கள்ல என்ன பேசப்பட்டது, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
முதலமைச்சர் மிக தெளிவா ஒரு செய்தியை சொன்னார். பதினைந்து நிமிடம் சந்திப்பது என்பதுதான் வழமையான சந்திப்பு. ஆனால் அந்த பதினைந்து நிமிடம் அவகாசம் கொடுத்து விட்டு நாற்பத்தி ஐந்து நிமிடம் நேரம் ஒதுக்கி பேசிக் கொண்டிருந்தார் என்று சொல்லிவிட்டு ஆருடங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதால் தான் கூடுதலாக இன்னொரு செய்தியும் சொன்னார். பிரதமராக அவர் என்னை சந்தித்தார், முதலமைச்சராக நான் அவரை சந்தித்தேன் என்று சொன்னார். மூன்று முக்கியமான கோரிக்கை சார். அதுல ஒன்று, இந்த metro rail project second phase தொடங்குனதிலிருந்து இதுவரை ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கப்படவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமித்ஷா வந்து அடிக்கல் நாட்டினார். அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்தது எப்படி எய்ம்ஸுக்கு ஒரு அடிக்கல் நாட்டியது அப்படியே ஒரு கல்லோடு இருக்கிறதோ அதுபோல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் இரண்டாவது ஃபேஸும் அதே நிலையில் தான் இருக்கிறது. ஆனா எய்ம்ஸுக்கு தமிழ்நாடு அரசு எந்த முயற்சியும் பொருளாதார ரீதியாக கொடுத்து எடுக்க முடியாது என்கிற காரணத்தால் எடுக்கல. ஆனா மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்கு அப்படி இல்லை. அவர்கள் ஒரு பங்கு, மாநில அரசினுடைய பங்கு என்பது இன்னும் கூடுதலான பங்கு. எனவே ஏறக்குறைய பதினெட்டாயிரம் கோடி ரூபாயை மாநில அரசு இதுவரை இந்த திட்டத்துக்காக செலவு செய்திருக்கிறது. ஒரு ரூபாய் கூட மாநில அரசுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கவே இல்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரதானமான பிரச்சனை. இதுல என்ன ரொம்ப முக்கியமா பார்க்கணும்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல ரெண்டாவது ஃபேஸ் தொடங்குறதுக்கு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டுக்குன்னு ஒரு நிதியை ஒதுக்குனாங்க. அந்த பணத்தையும் இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு மூன்று நிதிநிலை அறிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு விட்டன. மூன்று நிதிநிலை அறிக்கை இப்போது தாக்கல் செய்யப்பட்டது நான்காவது நிதிநிலை அறிக்கை. இப்ப நாலு முறையும் தொடர்ந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற கேள்வியை நேரடியாகவே பிரதமரை சந்தித்து கேட்பதற்காகத்தான் போனார். முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்தித்து அந்த கேள்வியும் எழுப்பி உடனடியாக நிதி ஒதுக்குங்கள் என்று சொல்லி இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் இனி நிதி ஒதுக்குவதை தவிர வேறு வழியே பிரதமருக்கு இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். ரெண்டு முறை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த காலகட்டங்களில் மோடிக்கு இருந்த செல்வாக்கு நாடாளுமன்றத்தில் இப்போது இல்லை. இப்ப நீங்க நிதியை ஒதுக்கலைன்னு சொன்னா அடுத்து நாடாளுமன்றத்துல எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துடும். இப்பவே நாடாளுமன்றத்துல modi உட்கார முடியாத ஒரு நிலைமையை எதிர்கட்சிகள் உருவாக்குகிறார்கள். எதிர்கட்சிகளை சந்திக்கவே முடியாமல் தடுமாறுகிறார். இந்த நிலையில் இயல்பாக கடக்க வேண்டிய பிரச்சனைகளிலேயே கடக்க முடியாமல் தடுமாறுகிற modi இது போன்ற மாநில அரசுகளினுடைய சிக்கல்களை தீர்க்காமல் இருந்தால், மாநில அரசுகளினுடைய கோரிக்கைக்கு செவிமடுக்காமல் இருந்தால் இன்னும் கூடுதலான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நிதியை ஒதுக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்கிற முடிவுக்கு தான் வருவார். ரெண்டாவது தான் மிக முக்கியமான பிரச்சனை, அந்த நேரடியாகவே போய் சிங்கத்தினுடைய குகைக்குள் சென்றே சிங்கத்தின் பிடரியை பிடித்து உலுக்குவதுன்னு சொல்லுவாங்கல்ல, modi சிங்கமும் அல்ல, டெல்லி சிங்கத்தினுடைய குகையும் அல்ல. இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்காக அந்த செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. தேசிய கல்விக் கொள்கைக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, அதுல நாங்க கையெழுத்து போட மாட்டோம்னு நேரடியாகவே பிரதமரிடத்துல முதலமைச்சர் சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டுக்கான கல்வித் தொகையை மாநில அரசுக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டும். ஆனா மாநில அரசுக்கு இதுவரை ஒதுக்கீடு செய்யவே இல்லை. செய்யவே இல்லை என்பது மட்டுமல்ல, அதற்கு காரணமாக அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நீங்க தேசிய கல்விக் கொள்கைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுங்க, அதை கையெழுத்து போடுற வரைக்கும் கல்விக்கான நிதியை நாங்க கொடுக்க மாட்டோம்னு நேரடியாகவே சொல்கிறார்கள். எப்படி நேரடியாக சொல்றாருன்னா, இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்ட்ரைட்டா வைக்கிறாரே பேச்ச. அப்ப இந்த பேச்சு என்பது உள்ளுக்குள் இன்டர்னலா இல்லைன்னு சொன்னா முதலமைச்சரால் அந்த பேச்சை நேரடியாக வைக்க முடியாது. முதலமைச்சர் நேரடியாகவே சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேசிய கல்விக் கொள்கையில நீங்க சுட்டிக்காட்டி இருக்கிற அம்சங்களை விட சிறப்பான திட்டங்களை எல்லாம் நாங்க செயல்படுத்திட்டு வர்றோம், அதை விட கூடுதலான வசதிகள் வாய்ப்புகள் எங்களுடைய கல்வி திட்டத்துல இருக்கு, எங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கையில முரண்பாடுகள் இருக்கு, அதிலும் குறிப்பா நீங்க என்னதான் வந்து மும்மொழி கொள்கைக்கு வழிவகுத்தாலுமே கூட, மும்மொழி கொள்கையை அதில் கொண்டு வந்தாலுமே கூட, நீங்க என்ன சொல்றீங்க, வாய்மொழி உத்தரவாக எந்த மொழியையும் எந்த மாநிலத்தின் மீதும் நாங்க திணிக்க மாட்டோம்னு சொல்றீங்க. ஆனா தேசிய கல்விக் கொள்கையில அந்த சரத்து இடம்பெறவே இல்லை, எனவே இதை நாங்கள் நம்ப முடியாதுன்னு சொல்றார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு பிரதமர்கிட்ட போய் உன்னால நம்ப முடியாதியா, எழுத்துல கொண்டு எழுத்துல கொடுத்தா நான் கையெழுத்து போடுவேன், இல்லைன்னா நான் கையெழுத்து போட மாட்டேன்னு ஒரு முதலமைச்சர் சொல்வதற்கு தெம்பும் திராணியும் வேண்டுமா இல்லையா? இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் எந்த முதலமைச்சராவது அப்படி சொல்ல முடியுமா சார்? ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலே சொல்லுவாரா சார் அப்படி? எனக்கு தெரிய வேற எந்த முதலமைச்சரும் சொல்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. நம்முடைய முதலமைச்சர் போய் டெல்லியில சொல்லியிருக்கார். அதனாலதான் சொன்ன, சிங்கத்தை அதனுடைய குகையிலேயே சென்று பிடரியை பிடித்து உலுக்கி விட்டு வந்திருக்கிறார் முதலமைச்சர் என்கிற வார்த்தையை அதற்காகத்தான் சொன்னேன். தேசிய கல்விக் கொள்கையை நான் ஏற்கவும் மாட்டேன், நீ சொல்ற இடத்துல நான் கையெழுத்து போடவும் மாட்டேன், நிதியை கூடுன்னு கேட்டுவிட்டு வந்திருக்கிறார். மூன்றாவதாக இப்போது இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை, இலங்கையில இருக்கக்கூடிய மீன்பிடி துறைமுகத்தில் நம்முடைய மீனவர்கள் தாக்கப்படுவதும் அவர்களுடைய படகுகள் விசைப்படகுகள் சிறைப்பிடிக்கப்படுவதும் அங்க இருக்கிற மீனவர்களை சிறைப்பிடிப்பதுமான நடவடிக்கை என்பது தொடர்கிறது. அண்மையில நம்முடைய மீனவர்களை அழைத்து சென்றவர்கள் மொட்டையடித்து அவர்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்பியிருக்கிறார். இப்படிப்பட்ட மோசமான சூழல்கள் உருவாகி இருக்கிறது. எனவே இலங்கையில் புதிய அரசு அமைந்திருக்கிறது. இந்த நேரத்தில் இலங்கையோடு நீங்கள் பேசி ஒரு சுமூகமான முடிவை எட்டணும்னு பிரதமர் இடத்துல சொல்லியிருக்காரு. இங்க தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனையை வேற மாதிரி அணுகுறாங்க. எப்படி அணுகுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவினரே ஒரு மீனவனாவது modi பிரதமரானதற்கு பிறகு தாக்கப்பட்டிருக்கிறானா கேட்டாங்களா இல்லையா? கடல் தாமரை மாநாடுன்னு அந்த அம்மா tamilisai சவுந்தரராஜன் நடத்தினப்ப என்ன பேசிச்சு? மோடியினுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு ஒரு மீனவர் கூட சிறை பிடிக்கப்படலைன்னு பேசிச்சு. இப்போ கூட மூன்று நாட்களுக்கு முன்பு என்ன சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தரப்புல, மீனவர்கள் பக்கம் தான் தவறு இருக்கு, கடற்படை சரியாகத்தான் நடந்துக்குது. அப்ப இங்க இருக்கிற கடற்படை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்தியாவினுடைய கடற்படை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டையை தொப்பியெல்லாம் போட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்க? கப்பல்ல நின்றுட்டு வேலை செய்யாம வேற வேலை செய்துட்டு இருக்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்குல்ல.
சமீபத்துல கூட நம்மளுடைய மீனவர்களுடைய ஆடைகளை அவிழ்த்து விட்டு இலங்கை கடற்படையினர் அத்துமீறி அனுப்புனதெல்லாம் நம்ம செய்தியா பார்த்தோம்.
ஆமா, இப்படி தொடர்ந்து அத்துமீறல்களும் இலங்கை கடற்படையினுடைய அட்டூழியங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்காரு. ஆனா இந்த ரெண்டு விஷயங்களுக்கு எந்த பதிலும் சொல்லாத modi மூன்றாவதாக இந்த பிரச்சனைக்கு மட்டும் இலங்கையோடு ஒரு கூட்டு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது அடுத்த மாதம். அந்த பேச்சுவார்த்தையில இதற்கு ஒரு சுமூக முடிவு எட்டுவோம் என்று முதலமைச்சரிடத்திலே நம்பிக்கை தெரிவித்ததாக முதலமைச்சர் சொல்லி இருக்கிறார். என்னை பொறுத்தவரையில இந்த ரெண்டு விஷயங்களையும் இனி பிரதமர் சுமூகமான முடிவோடு தான் அணுகுவார் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். ஒன்று, இந்த முதல் கோரிக்கையான மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்க வேண்டியது, அதை நிதி ஒதுக்குவதை தவிர வேறு வழியே இல்லை பிரதமருக்கு. இரண்டாவது பிரச்சனையாக இந்த தேசிய கல்விக் கொள்கை விஷயத்தில் இனிமேல் அழுத்தம் காட்ட மாட்டார். இந்த மாநிலத்துக்கு மட்டுமல்ல, எந்த மாநிலத்துக்கும் அழுத்தம் காட்ட முடியாத நிலைமையை ஒரு சம்மட்டி அடி கொண்டு அடித்து விட்டு முதலமைச்சர் வந்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
முதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம், அதற்கும் நிதியை ஒன்றிய பாஜக அரசு கொடுக்கல. அதே போல மெட்ரோ ரயில் திட்டம், அதற்கும் ஒன்றிய பாஜக அரசு நிதி கொடுக்கல. அப்ப பிரச்சனை என்பது நிதியாக தான் இருக்கிறது. அப்போ இந்த நிதியை கேட்டு பெறுவதற்கு தான் நிதி ஆயோக் கூட்டம்னு ஒண்ணு நடந்துச்சு. முதலமைச்சர் அப்போதெல்லாம் போகாம இப்போ வந்துட்டு குறை சொல்வது நியாயமா? நிதி ஆயோக் கூட்டத்துல போயிருந்தா நிதியை வாங்கியிருக்கலாம்ல, வெளிநாடு போவதற்கு முன்னாடி அவர் போய் அட்டன் பண்ணியிருந்தாருன்னா இப்ப பேசலாம். அப்ப ஒன்றிய பாஜக அரசு குறை சொல்றதுதான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வேலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்களே, இதுக்கு என்ன பதில்?
நிதி ஆயோக் என்பதே ஒரு பல்லில்லாத பாம்பு சார். opinion tamil வாயிலாகவே நாம நெடிய நேரம் இதை பற்றி பேசியிருக்கிறோம். நிதி ஆயோக்ல என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்று சொல்லி. இந்த நிதி ஆயோக் அமைப்பே தேவையற்ற ஒன்று என்பதுதான் தமிழ்நாடு போன்ற மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலங்களினுடைய நிலைப்பாடு. அதுல குறிப்பா நிதி ஆயோக் கூட்டத்துல போனா அது நிதின்னு இருக்கிறதுனால போனா நிதி கேட்டு வாங்கிட்டு வரலான்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மைசூர் பாக்க போய் மைசூர்ல தான் வாங்குவேன்ற கதை இந்த கதை. நிதி ஆயோக்கினுடைய கட்டமைப்பு என்பது வேறு, நிதி ஆயோக்குக்கு அப்படிப்பட்ட எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை என்பது யதார்த்தமான உண்மை. ஒரு அரசு நிதியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நேரடியாக தன்னுடைய நிதியமைச்சர் வாயிலாக ஒன்றிய நிதியமைச்சருக்கு அழுத்தம் கொடுப்பார்கள். புரோட்டோகால்ஸ் தான் எப்படி இருக்குங்கிறது முதல்ல இவங்களுக்கு எல்லாம் தெரியணும். இந்த மாதிரி ஆளுநராக இருந்துவிட்டு வந்தவர்கள் இங்கே வந்து அதிகார பொறுப்புக்கு வர வேண்டும் என்று துடிக்கிறவர்களுக்கு முதல்ல புரோட்டோகால்ஸ் எப்படி இருக்கும், அதிகார மையம் என்பது எப்படி செயல்படுகிறது, அந்த கட்டமைப்பினுடைய அடுக்குகள் எப்படி இருக்கும்னு தெரியணும். ஒரு சாமானியனுக்கே தெரிஞ்சிருக்கு. நீங்க ஆறாவது ஸ்கூல் பிள்ளைய கூப்பிட்டு கேட்டீங்கன்னா சிவிக்ஸ்னு ஒரு பாடம் இருக்கு ஹிஸ்டரியில, அதை படித்த பிள்ளைகளே சொல்லும் இந்த மாதிரியான கட்டமைப்பு இப்படி எல்லாம் இயங்குது, சிஜேஐங்கிறவர் இவரு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்றவர் இவரு, இவர் இப்படி செய்வாரு, இவருக்கு இந்தந்த பணிகள் கொடுக்கப்பட்டிருக்குங்கிறத அவங்களே சொல்லுவாங்க. ஆனா எப்படி ஆளுநராக tamilisai போன்றவர்கள் இருந்தார்கள், செயல்பட்டார்கள் என்பதே மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு இப்ப நமக்கு. நித்தின்னு ஒரு வார்த்தை வருகிற ஒரே காரணத்தை, அது நிதி இல்ல, நித்தி, என்ஐ டிஹெச்ஐ, நித்தி வேறு நிதி வேறு. உடனே நிதி ஆயோக்குக்கு போனா நிதியை வாங்கிட்டு வந்துடலாம்னா ஏன்னா மூட்டை மூட்டையா சாக்குல கட்டி சீட்டு கடியில வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க நிதி ஆயோக்ல. நீங்க போய் கேட்டோன்னு இந்த இருக்கு பாருங்க ரெண்டு கட்டு எடுத்துட்டு போங்கன்னு எடுத்து கொடுக்கறதுக்கு. அப்படியெல்லாம் ஒரு நடைமுறை நிதி ஆயோக்ல ஃபாலோ பண்றது இல்லை. கட்டமைப்பு என்பது எப்படி இயங்கும் என்று சொன்னால், நீங்க வந்து நிதி அமைச்சர்கள் ஒன்றிய நிதி அமைச்சருக்கு தகவல் சொல்ல வேண்டும், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கிறதுன்னு. ஒன்றிய நிதியமைச்சரும் கொடுக்காத பட்சத்தில் முதலமைச்சர்கள் நேரடியாக பிரதமரை சந்தித்து இது குறித்த கோரிக்கைகளை வைப்பது என்பதுதான் இயல்பான நடவடிக்கை. கடந்த காலத்தில் இதே நடைமுறை நடைமுறையைத்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும் பின்பற்றி இருக்கிறார்கள். அதிமுகவினுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் பின்பற்ற எல்லா மாநிலங்களும் இதை தான் சார் பின்பற்றினாங்க. உங்களுக்கு இணக்கமான போக்கில் இருந்த ஒரிசாவினுடைய முதலமைச்சராக இருந்த பிஜு பட் ஜனதாதளத்தினுடைய தலைவர் நவீன் பட்நாயக் அவர்கள் கூட இதே அணுகுமுறையில தான் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் தடுக்கிறார்கள், அதன் மூலமாக எங்களுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி பெரிதும் தடைபடுகிறதுன்னு தேர்தலுக்கு மூன்று மாதத்துக்கு முன்பா சந்திச்சாரே மோடிய. அதுல இன்னும் குறிப்பா ஏன் நான் வந்து நவீன் பட்நாயக் குறித்து சொல்றேன்னா, நித்தி ஆயோக்ல பங்கேற்றவர் அவர். நித்தி ஆயோக்ல பங்கேற்றா நிதி வாங்க முடியும் என்பது உண்மையாக இருந்தால் நித்தி ஆயோக் கூட்டத்துல கலந்துகிட்டு ஏன் பிரதமரை போய் சந்திச்சு எங்களுக்கு நிதி பிரச்சனைகள் இருக்கு, நிதி அமைச்சர் வந்து எங்களுக்கு நிதி ஒதுக்க மறுக்கிறாங்கன்னு ஏன் பேசணும்?
அந்த கூட்டத்திலே மம்தா பானர்ஜி போய் கலந்துகிட்டாரு. ஆனா அவர் அஞ்சு நிமிஷம் கூட பேச விடாம தடுத்ததுனால அந்த டேபிள் அடிச்சுட்டு வெளியே வந்ததெல்லாம் நம்ம பேசணும் முன்னாடியே.
ஆமா ஆமா ஆமா. இது எனவே இந்த நித்தி ஆயோக்கை பொறுத்தவரையில நிதி பெறுவதற்கான ஒரு முகமையாகவோ நிதி ஆதாரங்கள் குறித்து விவாதிப்பதற்கான ஒரு கூட்டமாகவோ அந்த கூட்டம் நடைபெறுவதே இல்லை என்பதுதான் மாநில முதலமைச்சரினுடைய பிரதான குற்றச்சாட்டு. எனவே அந்த அடிப்படையில் முதலமைச்சர் இந்த கூட்டத்திற்கு சென்று தன்னுடைய நேரத்தை வீணடிப்பதற்கு அவர் தயாராக இல்லை. அவருக்கு வெவ்வேறு பணிகள் இருந்தன. அவர் முதலீடு ஈர்ப்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று வந்தார். இப்போது நேரடியாக பிரதமரை சந்தித்து கேட்க, நான் என்ன கேட்கிறேன், tamilisaiக்கு தெரிஞ்சது மோடிக்கு தெரியாதா? ஏன் modi நேரடியா கேட்க வேண்டியதானே முதலமைச்சர்கிட்ட, என்ன சார் நிதி ஆயோக் கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லி இப்ப வந்து ஏன் சார் என்கிட்ட நிதி கேட்கறீங்க, நேரா நிதி ஆயோக் போவாங்க சார், அங்க வச்சு பேசிக்கோ பஞ்சாயத்துன்னு சொல்லலாம்ல, ஏன் சொல்ல மாட்டேன்றாரு? சொல்ல முடியாது சார். காரணம், நிதி ஆயோக் என்பது எப்படிப்பட்ட அமைப்பு என்பது பிரதமருக்கு நன்றாக தெரியும். இவர்கள் அரசியல் செய்வதற்கு வேண்டுமானால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர கட்டமைப்பு என்பது அத்தகைய நடைமுறைகள் கொண்ட கட்டமைப்பாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்ல, அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே பாஜகவினர் ஆரம்பத்துல இருந்து சொல்வது முதலமைச்சர் பிரதமரோட நீங்க சண்டைக்கே நிக்காதீங்க, ஆனா அனுகூலமா போனாதான் நிறைய நிதிகளை நம்ம வாங்க முடியும் அப்படின்ற பார்வைகளை வைப்பாங்க. இப்ப முதலமைச்சர் அவர்கள் நேரடியாகவே பிரதமர் மோடியை சந்திச்சிருக்காரு. நீங்க சொன்னதை போல பதினஞ்சு நிமிடம் தான் அப்பாயின்மெண்ட், ஆனா நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. நிறைய கோரிக்கைகளை கேட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு கோரிக்கைக்கு modi பதில் சொன்னதான் சொல்றீங்க. இப்ப இது வந்து பிரதமர் modi சந்திச்சிருக்கிறாரு, முதலமைச்சர் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்ற அப்படி அடிப்படையில இந்த சந்திப்பை பாஜக வரவேற்கணும்ல. வரவேற்காம முதலமைச்சர் கொடுத்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அவரை குறை சொல்லக்கூடிய வகையில இதை பேசுவது எப்படி பார்ப்பது? தமிழ்நாட்டிற்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகளை கூட இப்படி வெளிப்படையாக சொல்லக்கூடாது, அதை எடுத்துக்கொண்டு நீங்க பிரதமரை போய் சந்திக்க கூடாது என்று சொல்ல வர்றாங்களா அந்த பாஜக?
இல்ல, முதல்ல இவர்களுடைய வாதம் என்பதே தவறானது. இவர்கள் தங்களுடைய நிலைப்பாடு, தங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கிறதோ அதை மாநில அரசின் மீது திணிக்கிறார்கள். மாநில அரசு ஒரு விரோத மனப்பான்மையை கடைபிடிக்கல சார். மாநில அரசு விரோத மனப்பான்மை கடைபிடித்து அப்படி செய்வதாக இருந்தால் இங்கிருந்து வசூல் பண்ற ஜிஎஸ்டியை நாங்க தாமதமா தான் கொடுப்போம்னு நிறுத்த முடியுமே? ஏன் அப்படி செய்யறது இல்ல? ஜிஎஸ்டி உடனுக்குடன் கொடுக்கிறோம். இன்னொன்று, பிரதமர் இந்தியாவின் பெயரால் இங்கே வந்து என்ன செய்ய வேண்டும் என்று சொல்கிறாரோ அதையெல்லாம் மாநில அரசு செய்து கொடுத்து கொண்டுதானே இருக்கிறது. ஏதாவது ஒரு இடத்துல முட்டுக்கட்டையை போட்டதுன்னு நீங்க சொல்லுங்க. கொள்கை ரீதியாக பிரதமரை எதிர்க்கிறோம், அது வேறு. ஆனால் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு அந்த கொள்கை முரண்பாட்டை பர்சனலா எடுத்துக்கிட்டு ஒரு மாநிலத்தை நசுக்குகிற வேலையை ஒன்றிய அரசு செய்து, மாநில அரசு அப்படி செய்யல. மாநில அரசு பகைமை பாராட்டல. எந்த விஷயத்துல மாநில அரசு பகைமை பாராட்டியதுன்னு சொல்லுங்க. அதுக்காக கொள்கைகளை விட்டுட்டு போக முடியாது சார். கொள்கை என்பது தமிழ்நாட்டினுடைய அடிநாதம். அதன் மேல் ஏறி நின்றுதான் அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறன இங்கே கட்சிகள். எனவே அவற்றை விட்டு விட்டு அடித்தளம் இல்லாமல் வெறும் கட்டிடமாக ஆடிக்கொண்டிருக்க முடியாது ஆட்சியை வைத்து. அந்த அடிப்படையில் கொள்கை ரீதியான, சித்தாந்த ரீதியிலான முரண்பட்ட கொள்கைகள் எதிர்த்தரப்பிலிருந்து ஒன்றிய அரசிலிருந்து வருகிற போது அதை முழுமையாக எதிர்க்க வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது, எதிர்க்கிறது. எந்த இடத்திலையும் பகைமையை பாராட்டலையே சார். பர்சனலா எங்காவது தனிப்பட்ட முறையில விவாதங்கள்ல ஏதாவது தவறான பேச்சுக்களை அமைச்சர் பெருமக்கள் பேசியிருக்கிறாங்களா? முதலமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்களா? விமர்சன கடைகளை தொகுத்து தொடுத்திருக்கிறாங்களா? இல்ல. பேசுவதெல்லாம் ஒன்றிய அரசு நசுக்குகிற போக்கை கையில் எடுக்கிறது. நீங்க நல்லா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க. ஏன் வந்து இந்த சந்திப்பை வரவேற்காமல்? அவர்கள் தான் முழுக்க முழுக்க அரசியல் லாபத்துக்காக இந்த விஷயங்களை கையில் எடுக்கிறார்கள். அதனாலதான் முதலமைச்சர் ஏன் சார் எச்சரிக்கை உணர்வோடு பத்திரிகையாளர்களிடத்துல சொல்லணும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு முதலமைச்சர் போய் சந்திச்சு விட்டு வந்துட்டாரு, பத்திரிகையாளர்களுக்கோ இந்த நாட்டு மக்களுக்கோ தெரியாதா இவர் ஒரு முதலமைச்சர், அவர் ஒரு பிரதமர், இந்த சந்திப்பு என்பது அரசு சந்திப்பு என்பது தெரியாதா? ஆனா என்ன பண்ணாங்க? கலைஞரனுடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராஜ்நாத் சிங் வந்தோடனே பாஜக இடத்துல சரணடைந்து விட்டார். யாரு? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சரணடைஞ்சிட்டாருன்னு சொல்லி பேசியவர்கள் யார்? பாரதிய ஜனதா கட்சியினர் தானே. இப்ப இது மட்டும் இனிக்குதான்னு சொல்லி கேட்டவர்கள் யார்? அதிமுகவினர் தானே. பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களும் இதே கேள்வியை தான் எழுப்புறாங்க. அப்ப நீங்க விமர்சனத்தை யாரை நோக்கி பாஜக அன்னைக்கு வச்சிருக்கணும்? யோ, ராஜ்நாத் சிங் ஒரு ஒன்றிய அமைச்சர், இந்த நாணயம் வெளியிடுவது முன்னாள் முதலமைச்சருக்கு, இந்த விழாவை முன்னெடுக்கிறார்கள், எனவே அந்த அடிப்படையில் நாணயத்தை வெளியிட்டது ஒன்றிய அரசு, எனவே ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக ராஜ்நாத் சிங் வந்தார். இதை போய் அரசியலோடு முடிச்சு போடுறீங்களேன்னு பாஜக தார்மீக அடிப்படையில கேட்டிருக்கணும்ல சார். ஆனா பாஜக அப்படி கேட்டார்களா? கேட்கல. ஏன் கேட்கல? இந்த விமர்சனத்தை அவர்கள் வரவேற்றார்கள். அதாவது முதலமைச்சர் பிரதமரிடத்துல சரணடைந்து விட்டார், பிரதமருக்கு அஞ்சி நடுங்குகிறார், ஒன்றிய அரசிடத்துல பாண்டிங்கா போயிட்டாருங்கிற அந்த விமர்சனத்தை இவர்கள் வரவேற்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள். எனவே வாய் மூடிக்கொண்டு கள்ள மௌனம் சாதித்தார். இவர்களுக்குத்தான் பர்சனல் அஜெண்டா இருக்கிறதே தவிர தமிழ்நாடு அரசுக்கு ஒருபோதும் பர்சனல் அஜெண்டா இருந்ததே கிடையாது. அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அணுகவே இல்லை. அதனாலதான் பர்டிகுலரா ஒரு முதலமைச்சர் சந்திப்பின் போது சொல்கிறார், அவர் பிரதமராகவும் நான் முதலமைச்சராகவும் இருந்து சந்திச்சு. ஏன்னா இதன் பிறகு நீங்க ஏதாவது உங்களுடைய கற்பனைகளை கற்பனை குதிரைகளை தட்டிவிடக்கூடாது, உங்களுடைய கற்பனைகளுக்கு நீங்க ஏதாவது ரெண்டு நாட்கள் பேசி கொண்டிருக்க கூடாது. நான் சிஎம்ங்கிற அந்த புரோட்டோகாலை தாண்டலையா, அவர் பிஎம்ங்கிற அந்த புரோட்டோகாலை தாண்டி வரல, இவ்வளவுதான் இந்த கோரிக்கைகளை வச்சிருக்கோம், இதற்காகத்தான் இந்த சந்திப்பு, இந்த சந்திப்பு மகிழ்ச்சியான சந்திப்பாக அமைந்ததுன்னு நிறைவுபடுத்திக்கிட்டாரு. எனவே தமிழ்நாடு அரசு சரியான அணுகுமுறையை கையில் எடுத்து ஒன்றிய அரசு எப்படி அணுக வேண்டுமோ அந்த முறையில் அணுகுகிறார்கள். ஆனால் ஒன்றிய அரசினுடைய பின்புலமாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினர் தான் ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படுகிறார்களே தவிர திமுக அந்த அரசியலை எப்போதும் செய்வதே இல்லை.
முதலமைச்சருடைய அந்த டெல்லி பயணம் குறித்தும் modi அவர்களுடைய பேசிய பேச்சு குறித்தும் நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.